ஹாய், அன்பாக இருந்தால் எல்லாத்தையும் சாதிக்கலாம்னு சொல்கிறாங்கல்ல, அதில் உங்களுக்கு எந்த அளவுக்கு நம்பிக்கை இருக்குது? நான் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் சொல்கிறேன். ஒரு பிரச்சனை அப்படின்னா அங்கே போயிட்டு நம்மளோட கருத்துக்களை சொல்லணுமே தவிர, இல்லை சில நேரத்தில் ஃபைட் பண்ணணுமே தவிர, அங்கே போயிட்டு நான் அன்பு காமிக்கிறேன், அன்பால் எல்லாத்தையும் நான் மாற்றிடுவேன், எல்லாரையும் நான் அன்பால் வந்து புரிய வச்சுடுவேன் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் 0% கூட ஒர்க் ஆகாதுங்க. ஏன் அப்படின்னா இப்போ மற்றவங்க அவங்களோட ஸ்டேஜ்லேயே தான் இருப்பாங்க. அவங்கக்கிட்ட போயிட்டு நம்ம அன்பாலாம் புரிய வைக்க முடியாது. நம்ம போயிட்டு கெஞ்சணும் அப்படின்னா நமக்கு தலைமையில தான் ஏறி உட்காருவாங்க. இல்லை இப்பயாச்சும் உனக்கு புரியுதா, இப்பயாச்சும் நீ திருந்தனியா, இனிமையாச்சும் ஒழுங்காக நடந்துக்கிறியா அப்படின்ற மாதிரி தான் கேட்பாங்க. நம்மளை வந்து குற்ற உணர்ச்சிக்கு ஆளாக்கிடுவாங்க. என்னமோ நம்மளே தப்பு பண்ணிட்டு நம்மளே போயிட்டு அங்கே வந்துட்டு கெஞ்சுற மாதிரி வந்து அந்த சூழ்நிலை மாறி போயிடும். பட் அவங்க வந்து ரெகக்னைஸ் பண்ண மாட்டாங்க. நம்ம எவ்வளோ பண்ணியும் இவங்க வந்து நம்ம மேலே அன்பு காமிக்கிறாங்கன்னு அவங்க நினைக்க மாட்டாங்க. நம்ம எவ்வளோ பண்ணாலும் இவன் நமக்கு அடங்கி வரால அப்படின்ற மாதிரி தான் நினைப்பாங்க. ஸோ எங்கே நம்ம பேசணுமோ, எங்கே நம்ம போராடணுமோ அந்த இடத்துல நம்ம போராடி தான் ஆகணும். அது ஃபேமிலியாக இருந்தாலும் சரி, ஒர்க் பண்ணுற இடமா இருந்தாலும் சரி, சொசைட்டியாக இருந்தாலும் சரி, நம்ம போயிட்டு அன்வான்டாக நம்ம போயிட்டு நம்ம அன்பை செலுத்தலாம், திருத்தலாம் அப்படின்லாம் முயற்சி பண்ணி நம்மளோட வேல்யூவை நம்ம குறைச்சிக்க வேணாம். அப்போ அன்புக்குன்னு ஒரு மதிப்பு கிடையவே கிடையாதா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்குது. எந்த இடத்துல அன்புக்கு வேல்யூ இருக்குது தெரியுமா? எங்கே வந்து புரிதல் இருக்கோ, எங்கே உண்மை இருக்கோ, எங்கே நேர்மை இருக்கோ அந்த இடத்துல அன்புக்கு மதிப்பு இருக்குது. நாம் அன்பை கொடுக்கும் பொழுது ஆப்போசிட்ல இருந்து அன்பு நமக்கு வரும். அப்போதான் அன்புக்கு ஒரு வேல்யூ இருக்கு. சில பேர் சொல்லுவாங்க, நான் வந்து அன்பாக பேசி புரிய வச்சிருவேன், பாசமாக பேசி புரிய வச்சிருவேன் அப்படின்ட்டு. ஆனால் அவங்க அதே மாதிரி பேசிக்கிட்டே இருக்க வேண்டியது தான். அப்படியே வந்துட்டு பழகி போயிடும். அவங்க என்ன ஆப்போசிட்டில் என்ன வந்து என்ன மாதிரியான வார்த்தைகள் வந்தாலும் அன்பாக பேசலாம், அன்பாக பேசலாம், நம்ம பொறுமையாக போகலாம், பொறுத்து போகலாம் அப்படின்ட்டு போகும்பொழுது அது பழகிடும். அப்போ நமக்குன்னு ஒரு ஆசை, நமக்குன்னு ஒரு வாழ்க்கை, நம்மளோட எண்ணங்கள், இது எதையுமே நம்மளால் வெளிப்படுத்த முடியாது. பட் இந்த வாழ்க்கை எதுக்குன்னு நான் கேட்குறேன். வாழ்ந்தா வந்து எஸ் முயற்சி பண்ணி பார்க்கலாம், அன்பாக பேசி முயற்சி பண்ணி பார்க்கலாம். பட் அதையே வேலையாக நம்ம வச்சுக்க முடியாது இல்லை. அப்போ என்ன பண்ணணும்னா நம்மளோட கருத்தை நம்ம நியாயமாக நேர்மையாக போராடலாம். போராடி நம்மளோட நியாயத்தை வந்து நம்ம வாங்கிக்கலாம். அதை விட்டுட்டு இது மற்றதெல்லாம் வேலைக்கு ஆகாதுங்க. ஆக்சுவலாக ரியாலிட்டியை நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ரியலாக யோசிச்சு பாருங்கள். அதாவது நம்ம சினிமா சீரியல்லலாம் வந்துட்டு சொல்லலாம், அன்பு காமிக்கிறேன் அப்படின்ட்டு போயிட்டு வந்து அடிபட்டுக்கிட்டே இருக்கிறது, ஹீரோயின் அடிபட்டுக்கிட்டே இருக்கிறது, இல்லை ஹீரோ அடிபட்டுக்கிட்டே இருக்கிறது, ஃபைனலாக வந்துட்டு வில்லன் திருந்துற மாதிரிலாம் காமிப்பாங்க. அது வந்து சீரியலுக்கோ சினிமாவுக்கோ செட் ஆகலாம். பட் ரியாலிட்டியில் அது ஒர்க் ஆகாது. நம்மளோட நியாயத்தை நம்ம தான் கேட்டு வாங்கணும், போராடி தான் வாங்கணும். ஓகேங்களா? முடிஞ்சால் போராடு, இல்லைன்னா உன்னோட ரூட்டை மாற்று. அதுதான் நான் சொல்வேன். ஏன்னா அடங்கி போகிறோம் அப்படின்ட்டு மற்றவங்க நினச்சிப்பாங்க.
ஓகேங்களா? அவங்க திருந்த மாட்டாங்க. நம்மளோட அன்பு அவங்களுக்கு புரியவே புரியாது. ஸோ எங்கே வந்து அன்பு காமிக்கணும், எங்கே வந்துட்டு எதிர்த்து நிற்கணும், அதை ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாமா? தெரிஞ்சுக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டு நம்ம வாழ்க்கையை நம்ம மூவ் பண்ணணும். இங்கே வந்து ஈஸியாக சொல்லிட்டு போயிடலாம். பட் அவங்கவங்களோட லைஃபோட சுச்சுவேஷன்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து நாம் நம்மளோட உரிமைக்காக நம்ம வந்து நியாயத்தை கேட்டு வாங்குறதுல தப்பே இல்லைங்க. ஸோ இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் அண்ட் உங்களோட கருத்தை கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.